Hi, this is Value Updates YouTube channel. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், பீப்புள்ஸ்க்கு டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் வந்து லா சம்மந்தப்பட்ட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து டில் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த சட்டத்துடைய ஆஹ், அர்த்தம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பார்க்கணும். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நான் கமெண்டில் வந்து உங்களுடைய டவுட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அஹ், அதோட இதை வந்து தீர்த்து வைப்பேன் உங்களோட டவுட்டை. ஏதாவது தவறு இருந்தாலும் அந்த இதில் வந்து நீங்கள் கமெண்டில் சுட்டி காட்டலாம், அதை வந்து திருத்தி கொள்ளப்படும். இன்றைக்கி வந்து நம்ம ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி சம்மந்தமான ஒரு வழக்கு வந்து ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு பெரிய நிறுவனம் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம இன்றைக்கி வந்து லாவை வந்து பார்க்கலாம். அதாவது ரெரா, அதாவது ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இயற்றிய சட்டம். அந்த சட்டத்திற்கு கீழே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இயற்றிக்கிடலாம். அதை வந்து ஸ்டேட் லான்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிஎன் ரெரான்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ரெரான்னு சொல்லுவாங்க. கர்நாடகாலையும் இயற்றிருக்காங்க, கேரளாவிலையும் இயற்றிருக்காங்க, எல்லா மாநிலத்திலையும் இயற்றிருக்காங்க. ஆனால் வந்து அது சென்ட்ரலில் வந்து இயற்றின ரெரா, அதாவது ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி ரெராவை வந்து சர்பாஸ் பண்ணக்கூடாது. அதுக்குட்பட்டு தான் வந்து ஸ்டேட் ரெரா வந்து இயற்றணும். அதை மீறியோ அதை உடைக்கிற மாதிரியோ வந்து இயற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து விதி. அதுபோல் எந்த சட்டம் இயற்றினாலும் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, அரசியலமைப்பு சட்டத்தை க்கு எதிராக எந்த சட்டமும் இயற்ற முடியாது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து என்ன, எந்த கம்பெனி மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எவ்வளோ மோசடி நடந்திருக்கு, எவ்வளோ பணம் பறி போயிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிங்கிறதே வந்து ஒரு கட்டுமானத்தையோ இல்லை ஒரு இடத்தையோ வாங்கணும்னா, விற்கணும்னா அவங்க வந்து அது ரெரா அப்ரூவல் வாங்கணும். வாங்குறவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக தான் வந்து ரெராங்கிற ஒரு சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மூவாயிரத்தி முந்நூறு கோடி மோசடி செய்ததாக ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர் மீது பெங்களூரு வாங்குவோர் சங்கம், அதாவது ஆர்டபிள்யூன்னு சொல்லுவாங்க, ரே ரெசிடென்சியல் வெல்ஃபேர் சங்கம் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளது. எவ்வளவு? மூவாயிரத்தி முந்நூறு கோடி மோசடின்னு சொல்லி. அந்த எஃப்ஐஆர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓசோன் குழும விளம்பரதாரர்கள் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளில் திட்டத்தை முடிக்க உறுதியளித்தனர். ஆனால் நாற்பத்தொம்போது சதவீதம் மட்டுமே முடிக்கப்பட்டுள்ளது என்று எஃப்ஐஆர் குறிப்பிடுகிறது. மூவாயிரத்தி முந்நூறு கோடிக்கு மேல் வாங்குபவர்களிடம் மோசடி செய்ததாக ஓசோன் அப்பார்ட்மெண்ட் டவுன்ஷிப் குடியிருப்பாளர்கள் நலசங்கம், அதாவது ரெசிடென்சியல் வெல்ஃபேர் அப்பார்ட்மெண்ட் உடைய சங்கம் அளித்த புகாரின் பேரில் ஓசோன் குழும விளம்பரதாரர்களுக்கு எதிராக பெங்களூரு குற்றப்பிரிவு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. டிசம்பர் ஒம்பது, இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்பதாம் தேதி இட்ட எஃப்ஐஆர் நிறுவனம் பல்வேறு வங்கிகள் மூலம் வாங்குபவர்களிடம் பெயரில் அடமானம் கடன்கள் மூலம் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் வசூலித்ததாகவும், வாங்குபவர்களிடமிருந்து நேரடியாக ஆயிரத்தி எண்ணூறு கோடி வசூலித்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. மொத்தம் மூவாயிரத்து முந்நூறு கோடி வந்து வசூலிக்கப்பட்டிருக்கிறது என்று கருதப்படுகிறது. இந்த வீட்டு திட்டம் வடக்கு அப்பார்ட்மெண்டில் உள்ள கனமங்கலா கிராமத்தில் அமைந்துள்ளது மற்றும் நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பல்வேறு பரிமாணங்களில் ஆயிரத்தி எண்ணூறு அடுக்குமாடி குடியிருப்புகளை கொண்டுள்ளது இந்த திட்டம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கப்பட்டது. மேலும் டெலி டெவலப்பர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள் வழங்குவதாகவும் உறுதியளிக்கப்பட்டது. கடந்த பன்னெண்டு ஆண்டுகளில் இந்த திட்டத்தை முடிப்பதாக விளம்பரம் அளித்து உறுதியளித்த பின்பும் அதற்கு பின்பும் நாற்பத்தொம்போது சதவீதம் மட்டுமே முடிக்கப்பட்டுள்ளதாகவும் எஃப்ஐஆர் குறிப்பிடுகிறது. கடந்த அதாவது கர்நாடகா ரெரா சட்டம் ப பல முறை அத்தாரிட்டி பல முறை ஆர்டர் செய்து போதிலும் வாங்குபவர்களிடமிருந்து வசூலித்த தொகையை நிறுவனம் திரும்ப கொடுக்கவில்லை. வீடு வாங்குவோர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரெனால்டு டிசோசா, ஆரம்பத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த வழக்கில் தொடர்பு தொடர்பு தொடர்புடையவர்கள். ஆனால் தற்போது எஃப்ஐஆரில் ஒரு பகுதியாக குடியிருப்பு நலச்சங்கம் உள்ளது. தற்போது ரெரா, அதாவது ரிய ரெசிடென்சியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆயிரத்தி நூறு குடியிருப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்த திட்டத்தின் கூடுதல் காவல் ஆணையர் குற்ற பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த திட்டத்தை வாங்குபவர்களுக்கு தெரிவிக்காமல் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு அடமானம் வைத்துள்ளார். மேலும் வீடு வாங்கியவர்களிடம் இருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூலித்துள்ளார். மொத்தத்தில் வீடு வாங்கியவர்கள் மூவாயிரத்தி முந்நூறு கோடி ஏமாந்துள்ளனர். பணம் மற்றும் திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு தவறான பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று டிசோசா கூறி கூறினார். பின்கதை என்ன என்று நாம் பார்க்கலாம். வடக்கு பெங்களூரு அருகே அமைந்துள்ள இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு அடுக்குமாடி குடியிருப்புக்கும் ஒரு கோடியிலிருந்து ஒன்றரை கோடிக்கு மேல் செலவாகும் இருக்கிறது இருக்கும். டிசோசாவின் கூற்றுப்படி இது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமானது. கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக திட்டத்தை நிறைவேற்றுவதாக விளம்பரதாரர் உறுதியளித்தார். இருப்பினும் நாற்பத்தொன்பது சதவீதம் மட்டுமே முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. விசாரணை தேவை. மேலும் வீடு வாங்குபவர்கள் மூத்த அதிகாரிகளை சந்திக்க உத்தரவிடப்பட்டுள்ளது என்று எஃப்ஐஆர் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் விளம்பரதாரர்கள் மற்றும் அதிகாரிகளின் ஆன்லைனில் மற்றும் பிற பயன்பாடுகள் மூலம் விளம்பரங்களை வழங்கியுள்ளனர் என்று எஃப்ஐஆர் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீதமுள்ள விசாரணை நடந்து வருகிறது. ஓசோன் குழுமத்திற்கு அனுப்பப்பட்ட வினவல் பதிவை பெறவில்லை. கர்நாடகா அதாவது ஆகஸ்ட் இருபது இருபத்தி நாலாம் தேதியிட்ட கர்நாடகா ரெரா ஆவணத்தின்படி தாமதமான அபார்ட்மெண்ட் டெலிவரிக்காக கர்நாடகா டெவலப்பர்கள் வீடு வாங்குபவர்களுக்கு நானூற்றி ஐம்பத்தாறு கோடிக்கு மேல் பணத்தை திருப்பிச் செலுத்த வேண்டும். ஜனவரி முப்பத்தொன்று இருபது இருபத்தி நாலு நிலவரப்படி மாநில வருவாய்த்துறை நூற்றி முப்பத்தெட்டு மீட்புகளை நிறைவு செய்துள்ளது. மேலும் ஆயிரத்தி நூற்றி பத்து மீட் மீட்டெடுக்க மீட்டெடுப்புகள் முடிவு முடிவடைய உள்ளன. ஜன ஜூலை இருபது இருபத்தி ரெண்டில் மாநில வருவாய்த்துறையின் மொத்த பணம் இரநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடியிலிருந்து கிட்டத்தட்ட இரு மடங்காக அதிகரித்துள்ளது. ஜூலை இருபது இருபத்தி ரெண்டு வரை கர்நாடகா ரரா இயற்றிய அறுநூத்தி எண்பத்தி மூணு மீட்பு உத்தரவுகளில் எண்பத் எண்பத்தி நாலு வழக்குகளில் பில்டர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்பட்டது. ஜூலை இருபது இருபத்தி ரெண்டு முதல் ஜனவரி இருபது இருபத்தி நாலு வரை ஐம்பத்தி நாலு வழக்குகளில் மட்டுமே மாநில அரசு பணம் வசூலித்துள்ளது. ஓசோன் குழுமம் வீடு வாங்குபவர்களுக்கு சுமார் தொண்ணூற்றி மூணு கோடி பணத்தை திரும்பச் செலுத்த வேண்டியுள்ளது என்றும் அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கர்நாடகா ரரா, அதாவது Karnataka real estate regulatory authority வந்து ஆர்டர் பாஸ் பண்ணி பணம் வந்து கட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது சொல்லியும் வந்து அவங்க வந்து அதை வந்து நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறதுனால வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் தான் நம்ம பார்த்தோம். இதில் பல்வேறு விஷயங்களை வந்து கூறியிருக்காங்க. மொத்தம் சில பணங்களை வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க, சில பணங்களை செட்டில் பண்ணலை. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கட்டுமானம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பலர் வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. பன்னெண்டு வருஷத்தில் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ முடித்து பொசஷன் வந்து கொடுக்கல. அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய ஷார்ட்டேஜ் வருது. நிறைய பேர் வந்து பல வருஷம் ஆயிடுச்சு வந்து இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற வந்து விஷயம் வந்து இப்போ பிரபலமாக அவங்களுக்குள்ள ஏற்படுது. அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆச்சு, இன்னமும் பொசஷன் கொடுக்கல. பணம் வந்து கட்டினவங்களுக்கு பணமும் வரல, ஃப்ளாட்டும் வரல. ஓசோன் குரூப் அப்படிங்கிறது ஒரு பெரிய குரூப்பு. சென்னையில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளுடைய பழைய பேருந்து நிலையம் அருகில் வந்து கோயம்பேடு அருகில் வந்து பெரிய ஒரு இதை போல் ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பார்ட்மெண்ட்டுகளை கட்டி முடித்துள்ளார்கள். அந்த அந்த ஓசோன் குரூப் தான் வந்து இப்போ பிரச்சனையில் கர்நாடகாவில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஃபர்தராக வந்து அதை வந்து எஃப்ஐஆர் போட்டு கிரிமினல் கேஸ் போட்டு அப்புறம் ரெரா வந்து சிவில் கேஸும் நடக்கும். அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணுவாங்க. இல்லை செட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும். இல்லை கட்டி கொடுத்துடணும். கட்டி கொடுத்தாலும் டிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும் கண்டிப்பாக. என்ன இதுதான் வந்து என்னுடைய இன்னைக்குடைய எஃப்ஐஆர். அதாவது முக்கிய சரத்து என்னென்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்த இந்த கட்டுமானம் ரெண்டாயிரத்தி பதினேழில் முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னதாவது வந்து நிறைவேற்றவில்லை. அவங்க ஆயிரத்தி எண்ணூறு கோடி வந்து ஃப்ளாட் புக்கிங்ஸ்லேருந்து வந்திருக்கு. அப்புறம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி அடமானத்துலேருந்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு கோடி மோசடியில் வந்து வந்து இப்போ நிற்கி. ஏன்னா இதுதான் வந்து முக்கியமான சரத்து. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு. பன்னெண்டு வருஷமாக வந்து ஒரு ஐம்பது லட்சம் கட்டியிருக்கலாம், அறுபது வருஷம் கட்டியிருக்கலாம். இதுக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷமாக ஃப்ளாட்டும் கொடுக்கல, பணமும் போச்சு அப்படின்னா வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால ஆர்டபிள்யூஏ, அதாவது குடியிருப்போர் சங்கம் அஹ், வந்து உருவாக்கி, அதாவது ரெசிடென்சியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் சொல்லுவாங்க, அதை உருவாக்கி அதன் மூலமாக வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபைல் பண்ணி என்கொயரி வந்து நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான இது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெரா வந்து இருந்தாலுமே வந்து ஏமாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெராக்கு தான் போகணும். அதை எடுத்துட்டு அஹ், குடியிருப்போர் சங்கம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஃப்ளாட் வந்து இன்கம்ப்ளீட்டாக இந்த ஃப்ளாட் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருந்தாலுமே வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்து அதன் மூலியமாக வந்து ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்கு. அதனால் ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டுவதற்கு முன்னாடி ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் வந்து அந்த கட்டுமானத்தை வந்து கட்டுமான ஒ- ஒ- ஒப்பந்தத்தையும் கட்டுமான அப்ரூவலையும் சரியாக வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. நம்ம வந்து அடுத்து வந்து இது வந்து ஆங்கிலத்தில் பார்க்கலாம். ஏன்னா ஆங்கிலத்தில் பார்க்குறவங்களுக்கும் தெரியணும். தமிழ் தெரியாதவங்க ஆங்கிலத்தில் பார்ப்பாங்க. அதனால் நம்ம இது வந்து அடுத்து வந்து நம்ம ஆங்கிலத்தில் வந்து பார்க்கலாம். நம்ம ஆங்கில ஆங்கிலத்தில் வந்து நம்ம பார்ப்போம். அதாவது ஆங்கிலத்தில் வந்து என்ன எஃப்ஐஆரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Bengaluru Buyers Association file F I R against real estate developer for fraud worth rupees three thousand three hundred crores அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. The F I R mentioned that, that the Ozone Group promoters had promised to finish the project over the last twelve years, but only forty-eight percent has been completed. Bengaluru Crime Branch has registered a f- first information report F I R against the Ozone Group promoters following a complaint filed by a residential welfare association of Ozone Urban Township for defrauding a buyers of over three thousand three hundred crore, according to a copy of the F I R assessed. The F I R dated December nine mentioned that, that the company collected over one thousand five hundred crores through a mortgage loan in the buyer's name.
through various banks and also directly collected a thousand three hundred crores from the buyers, totaling three thousand three hundred crore. The housing project is located in Kannamangala village in North Bangalore and comprised one thousand three hundred apartment of various dimensions spread across forty-five acres. The project was launched in two thousand twelve and the developer was expected to deliver the unit by two thousand seven, seventeen. The F I R mentioned that the promoter had promised to finish the project over the last twelve years, but only a forty-nine percent has been completed. Despite a multiple order by the Karnataka RERA Real Estate Regulatory Authority, the company had failed to refund the amount collected from the buyer. Advocate Ronald D'Souza, who represents the how home buyer, said initially more than one hundred fifty people were involved in the case. However, we now have the Residential Welfare Association as part of the F I R. Currently, the R W A, Residential Welfare Association, represents uh, one thousand eight hundred apartments in the project. The case has been booked following an order issued by the Additional uh, Commissioner of Police Crime. The accused had mortgaged the project for a sum of rupees one thousand five hundred crore without informing the buyers. He had also collected one thousand eight hundred crores from the home buyers. In total, the home buyers have been cheated of three thousand three hundred crores. The money has been siphoned to open project and misused. The backstory, what is the backstory of this the project? Located near uh, North Bangalore, the project was launched in twenty twelve. Each apartment cost over one to one point five crores. However, according to the advocate D'Souza, it is been delayed for more than twelve years. The promoter has promised to complete the project for the last twelve years. However, only forty-nine percent of the project has been made. An investigation is required and the home buyer have been ordered to meet the senior official, the F I R mentioned.
The F I R further mentioned that the company promoter and official had provided advertisement online and through other apps. The rest of the investigation is ongoing. The query sent to the Ozone Group did not elicit a response. According to a Karnataka Real Estate Regulatory Authority document dated August twenty twenty-four, the Karnataka developer own a home buyers more than four hundred eighty-six crores in refund for delayed apartment uh, delivery. As of January thirty-first, twenty twenty-four, the State Revenue Department had completed one hundred thirty-eight recoveries and one thousand one hundred ten recoveries remain to be concluded. The total money to be recovered by the state's revenue department has almost doubled from two hundred forty-eight crore in July twenty twenty-two. Till July twenty twenty-two, of the six eighty-three recovery order passed by the Karnataka Real Estate Regulatory Authority, money was collected from builder in eighty-four cases. The state government has collected a money in only fifty-four cases between July twenty twenty-two and January twenty twenty-four. The document also mentioned that the Ozone Group owner home owns home buyers about ninety-three crores in refund அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன, அதாவது கர்நாடகா ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி மூலியமாக தான் வந்து இந்த வழக்கு நடந்துட்டு வருது. அதுபோக வந்து சில பல கோடிகள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ண வேண்டி இருக்கும். அந்த அமௌண்ட்லாம் பே பண்ணலன்னு சொல்லி அந்த அமௌண்ட்டு கொஞ்சம் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. சில இதெல்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஹோம் பையர்ஸ் வந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க, பல கோடி ரூபாவை இழந்து விட்டு. இதற்கு வந்து விடை என்ன என்பது நம்ம வந்து இன்னும் பல சில வருடங்கள் கழித்து தான் நமக்கு வந்து தெரியும். அதனால் வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது ரொம்ப ரெப்புட்டட் கம்பெனியாக பார்த்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்குங்க. ஏன்னா வந்து அந்த கம்பெனிக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிட்டுனா திருப்பி ரீபண் ரீபே பண்ண முடியக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதாவது நம்ம சொல்ல போனால் வந்து ஒரு தொழிலை மட்டும், அந்த அப்பார்ட்மெண்ட் தொழில் மட்டும் செய்கிற கம்பெனியில் வாங்குறத விட பல தொழில்கள் மிகவும் சக்ஸஸாக செய்யக்கூடிய தொழில்கள் வாங்கினா வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து ஆர்டபிள்யூ, அதாவது ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் வந்து இருக்குது அப்படின்னா, ஆஃப் ப்ராஜெக்ட் முடிச்சிருக்காங்க, திருப்பி ஆஃப் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அதனுடைய ப்ராசஸை நல்லா ஃபாலோ பண்ணணும். பில்டரோட ப்ராசஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிறவங்களோடைய குடும்பத்து குடும்பத்துக்கும் அந்த சொத்துக்கும் மிக்க நல்லது. அதுபோக ஃபர்தராக வாங்குறவங்களுடைய நலனையும் நல்லது. ஆர்டபிள்யூ நம்ம கிரியேட் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிடென்சியல் வெல்ஃபேர் அசோசியேஷனுங்கிறது owners on behalf of owners உருவாகுது. அந்த ஓனர்ஸுடைய நலன்களை காப்பதற்கு தான் அந்த ஆர்டபிள்யூ ரெசிடென்சியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. நம்மளுடைய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அந்த டவுட்டை வந்து கமெண்டில் போடுங்க, அந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுடைய டவுட்டை தீர்த்து வைப்பேன். ஆன்சருக்கு வந்து கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து நம்ம வந்து கொடுக்கப்படும். ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சுட்டி காட்டலாம். நன்றி, வணக்கம்.